இந்த தொகுதி எம்எல்ஏக்கு ஜே ஜே எபினேசருக்கு நன்றி.
ரொம்ப இது வந்து ரோவாக இருக்கும் ஏரியாவே. இப்போ இது பண்ண உடனே ஏரியா வந்து டெவலப் சூப்பர் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்மளது சிட்டி மாதிரி ஆகி போச்சு. இது இது ஒரு நல்ல முயற்சி தான் நம்ம ஐயா பண்ணது, நம்ம ebenezer ஐயா பண்ணது.
முன்னாடி த கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க பொதுமக்கள். அதனால் இப்போ அரசாங்கம் வந்து அங்கே பிரிட்ஜு கட்டி விட்டுருக்காங்க. இங்கேருந்து அங்கேருந்து ஃப்ரீயாக போயிடலாம். எந்த ட்ரெயின்கையோ கடந்து போயிட்டு அங்கே போய் ஃபீஸ் கட்டி கட்டணும். இங்கே அப்படி கிடையாது, எல்லாமே ஃப்ரீயாகவே இது பண்ணுறாங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேடாக இருந்தது. இப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கு.
வட சென்னை கொருக்குப்பேட்டை சுண்ணாம்பு கால்வாய் பகுதியில் சுமார் பத்து கோடி ரூபாய் செலவில் நான்கு ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்ட விளையாட்டு அரங்கம் கட்டப்பட்டு அதன் பணிகள் நடைபெற்று வருகின்றது. இதில் மூன்றாயிரம் பேர் அமரும் வகையில் ஆடிட்டோரியமும் உள்ளது. இருபதற்கும் மேற்பட்ட விளையாட்டுகள் விளையாட வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. சுண்ணாம்பு கால்வாய் என்றாலே அதை ஒரு பின்தங்கிய பகுதியாக பார்த்து வந்த நிலையில் இந்த பிரம்மாண்ட விளையாட்டு வளாகம் மூலம் இனி எங்கள் குழந்தைகளும் பல்வேறு விளையாட்டு போட்டிகளில் ஜொலித்து கோப்பையை வெல்ல இது பெரும் உதவியாக இருக்கும் என அந்த பகுதி மக்கள் rk நகர் தொகுதி எம்எல்ஏ ebenezer அவர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். குறிப்பாக சிறுவர்கள் இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் நாங்கள் இப்பதான் பார்க்கின்றோம், எங்கள் பகுதியில் இப்படி ஒரு விளையாட்டு வளாகம் வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பாக்ஸிங், வாலிபால், ஃபுட்பால், செஸ், பூப்பந்து, கபடி, சிலம்பாட்டம் என எல்லா விளையாட்டுகளும் இதில் உள்ளது. இனி நாங்கள் எங்கும் அலைய வேண்டியதில்லை என தெரிவித்தனர். இது மிகவும் பிரம்மாண்டமான விளையாட்டு வளாகம் என்பதால் இதன் மூலம் பின்தங்கிய எங்கள் பகுதி மக்களின் பொருளாதார வாழ்வாதாரமும் அதிகமாகும் என ஒருவர் தெரிவித்தார்.
உங்க வீடு இங்கே பக்கத்துல தான் இருக்கா?
ஆமாம்.
இப்போ இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் விளையாடுறதுக்கு என்ன செய்வீங்க? இந்த இடத்துல விளையாடுறதுக்கு உங்களுக்கு இடம் இருந்துச்சா?
இல்லைண்ணா.
விளாட்லாம்.
என்ன என்னென்ன இருக்குது? என்னென்ன விளையாட்டு இருக்கு?
Police station, gym, boxing, police station, park, volleyball, football, நிறைய கேம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ எல்லாமே இருக்கு.
கிரிக்கெட் கிரிக்கெட் கூட இருக்குது.
ஆ
இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் இந்த மாதிரி விளையாட்டுலாம் விளையாடுறதுக்கு என்ன செய்வீங்க? விளையாண்டுருக்கீங்களா அந்த மாதிரிலாம் இங்கே?
இல்லைண்ணா இல்லைண்ணா ரொம்ப பிடிச்சிதுண்ணா.
விளையா ஆ
மக்களுக்கும் ஈஸியாக இருக்கும்ண்ணா. போலீஸ் ஸ்டேஷன் இங்கே வந்துச்சு.
இந்த தொகுதி எம்எல்ஏக்கு ஜே ஜே எபினேசருக்கு நன்றி.
தெரியுமா உனக்கு ebenezer?
ஆ தெரியும், பார்த்துக்கிறேன்.
பார்த்துருக்கியா? இங்கே வருவாரா?
கோயிலாண்ட வருவார்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபுட்பால், பாக்ஸிங்லாம் விளையாண்டுருக்கியா? இல்லை.
இங்கே இங்கே வந்து சீப்பு விளையாட போனாங்க.
இது ஒரு நல்ல முயற்சி தான் நம்ம ஐயா பண்ணது, நம்ம ebenezer ஐயா பண்ணது.
ஆ ஆ
இது நல்ல முயற்சி தான். விளையாட்டு எங்களுக்கும் வெளில போய் விளையாடுறதுக்கு இடம் இல்லை, ஸ்பேஸ் இல்லை.
ஆ
இப்போ வந்து எல்லா ஸ்பேஸும் எங்களுக்கு நல்லா இங்கே கிடச்சிருக்கு.
ம்
விளையாட்டு அரங்கம் இருக்குது, ஃபுட்பால் கிரவுண்டு இருக்குது, கிரிக்கெட் விளையாடுறதுக்கு எல்லாத்துக்கும் எங்களுக்கு இப்போ வசதியாக இருக்குது.
ஆ.
இப்போ இது வந்து ரோவாக இருக்கும் ஏரியாவே. இப்போ இது பண்ண உடனே ஏரியா வந்து டெவலப் சூப்பர் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்மளது சிட்டி மாதிரி ஆகி போச்சு. இது உள்ளே இதெல்லாம் வந்துன்னா ஒரு ஒரு பெட்டி கடை போடுறவங்க, டீ கடை வச்சுருக்கவங்களாம் நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வியாபாரத்துக்கும் நல்லா இருக்கும். அவங்களுக்கு வந்ததுன்னா ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து பகுதி மக்களுக்கு வந்து வருவாய் அதிகமாகும். இந்த பிரிட்ஜு கட்டினது, அங்கே நம்ம பவர் ஹவுஸில் இது பண்ணது, பவர் ஹவுஸில் பூங்கா போட்டது, நிறைய மாற்றம் இருக்குது இங்கே சுண்ணாம்பு கால்வாய்.
மெயினில் ஒரு ட்ராக் இருக்கு இல்லையா, ரயில்வே ட்ராக், அதுலேருந்து ப இங்கேருந்து அங்கே கிராஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி த கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க பொதுமக்கள். அதனால் இப்போ அரசாங்கம் வந்து அங்கே பிரிட்ஜு கட்டி விட்டுருக்காங்க. இங்கேருந்து அங்கேருந்து ஃப்ரீயாக போயிடலாம். எந்த ட்ரெயின் வந்தாலும் ஈஸியாக போகிறதுக்கு அது யூஸாக இருக்கும். இப்போ முன்னாடிலாம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டிராஃபிக் ஆகும் அந்த இடம். யாருன்னா கிராஸ் பண்ணி போகணுன்னா ரயில்வே கேட்டை தாண்டி தான் போகணும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எல்லாருமே போயிட்டு வெளியில் விளையாடணும்னு அவசியம் இருக்காது. நம்ம பக்கத்துலேயே இருக்கவும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பசங்க எங்கேயும் போகிறாங்க கொள்கிறாங்கன்னு ப பயப்பட வேண்டிய தேவையில்லை. எங்கேயோ கடந்து போயிட்டு அங்கே போய் ஃபீஸ் கட்டி கட்டணும். இங்கே அப்படி கிடையாது, எல்லாமே ஃப்ரீயாகவே இது பண்ணுறாங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேடாக இருந்தது. இப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கு.